Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya's Cooking Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் vazhaipoo paruppu usili எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் வந்து பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலில் வந்து paruppu usili ரெண்டு மூணு டைப்பாக நம்ம வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்த்தோம். ஸோ இன்றைக்கி வந்து வாழைப்பூ வச்சு paruppu usili எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் வாங்கும். பீன்ஸ் paruppu usili, அவரைக்காய் paruppu usili இதெல்லாம் நம்ம வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த vazhaipoo paruppu உசிலியும் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட அந்த மெத்தடும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம வந்து இது வரையும் போஸ்ட் பண்ணாத ஒரு மெத்தடில் தான் நம்ம வந்து இன்றைக்கி பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ இந்த vazhaipoo paruppu usili ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அதுக்காக பருப்பு வந்து ஊற வச்சுக்க போகிறோம். ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு. இந்த கடலைப்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த கடலைப்பருப்பே போதும், பட்டாணி பருப்புலாம் வேண்டாம். இது கூடவே கால் கப் அளவுக்கு துவரம்பருப்பு. ஒரு கப்பு கடலைப்பருப்பு அப்படின்னா கால் கப் அளவுக்கு துவரம்பருப்பு போதும் உங்களுக்கு. இப்போ இதை நல்லா ரெண்டு மூணு தடவை களைஞ்சிட்டு ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் நல்லா வந்து ஊற வச்சுக்கலாம். பருப்பெல்லாம் நல்லா ஊறட்டும். காரத்துக்கு தேவையான அளவு மிளகா வத்தலையும் நான் அந்த தண்ணியிலே போட்டுட்டேன். ஸோ ஊறி எடுத்து அப்படின்னா அரைக்கிறதுக்கு வந்து சௌரியமாக இருக்கும். அடுத்து வாழைப்பூ வந்து க்ளீன் பண்ணிக்க போகிறோம். வாழை மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பொருளுமே வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி இந்த வாழைப்பூவுமே ரொம்ப நல்லது. ஸோ வாழைப்பூவில் நிறைய ரெசிபி பண்ணலாம். அதில் ஒன் ஆஃப் the ஒரு சூப்பர் ரெசிபி அப்படின்னா இந்த vazhaipoo paruppu usili தான். ஸோ இந்த vazhaipoo paruppu usili அந்த காம்பினேஷனே ரொம்ப நல்லாயிருக்கும். மோர் குழம்பு, சாம்பார் எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து தொடர்ந்து சாப்பிடலாம். இப்போ வாழைப்பூ க்ளீன் பண்ணுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி அந்த பூவை எடுத்துகிட்டு கையால் லைட்டாக தேய்ச்சிட்டேல் அப்படின்னா இந்த கல்லன்னு சொல்லிட்டு இந்த ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இந்த இடத்த மட்டும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடணும். இது கூடவே நம்ம வந்து நறுக்கி சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து டைஜஸ்ட் ஆகாது, லூஸ் மோஷன் ஆகும். அதனால அதை மட்டும் நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிட்டு தான் சாப்பிடணும். நார்மலாக நம்ம வந்து சமைச்சு சாப்பிட்ற மாதிரி வாழைப்பூவை நீங்கள் வந்து சமைக்க முடியாது. ஸோ ஒரு ஒரு பேட்சாக நீங்கள் வந்து ஒரு ஒரு பெட்டல்லேருந்து எடுக்கும்போது அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே அந்தந்த இதுலேயே வச்சுட்டோம் அப்படின்னா நறுக்கிறதுக்கும் நமக்கு வந்து சௌரியமாக இருக்கும். ஒன்று ஒன்றா கையில் எடுத்து நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு முன்னாடி இது ஃபுல்லாக அப்படியே ஒரு பஞ்சாக நம்ம வந்து கையில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா எடுத்தாலுமே நமக்கு வந்து சௌரியமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து எது ஈஸியான வேவாக இருக்கோ அது வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ வாழைப்பூ க்ளீன் பண்ணுறது அப்படின்னா கொஞ்சம் நிறையா குவான்டிட்டியில் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் முத நாளே க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that அடுத்த நாள் நம்ம வந்து பண்ணுறதுக்கு சௌரியமாக இருக்கும். இல்லைனா ரொம்ப ஏர்லியாகவே நம்ம வந்து இந்த ப்ராசஸ் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பண்ணுறதுக்கு சௌரியமாக இருக்கும். வாழைப்பூ கிடைக்கும் போதெல்லாம் தாராளமாக நீங்கள் வந்து இதை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பூவை க்ளீன் பண்ணின உடனே நீங்கள் வந்து நறுக்கிட்டு மோர் தண்ணியிலையோ இல்லை நார்மலாக வந்து கொஞ்சமாக புளிஜலம் விட்ட தண்ணியிலையோ இல்லை லெமன் ஜூஸ் புழிஞ்ச தண்ணியிலையோ நீங்கள் வந்து போட்டு வச்சுடுங்கோ. வாழைத்தண்டு எப்படி நம்ம வந்து நறுக்கிட்டு மோர் விட்டு அந்த தண்ணியில் நம்ம போட்டு வைக்கணுமோ அதே மாதிரி இதையும் போடணும். இல்லைனா இது வந்து கருத்து போயிடும். ஸோ க்ளீன் பண்ணுறச்சே நீங்கள் வந்து அப்படியே நார்மலாக வச்சுடலாம். அது வந்து தண்ணியில் போடணுங்கிறது கிடையாது. பட் நறுக்கிட்டோம் அப்படின்னா நீங்கள் வந்து உடனே தண்ணியில் போட்டுடணும். அதே மாதிரி இதை வந்து நறுக்கி வச்சுட்டு ரொம்ப நாளாக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. ஸோ இந்த பூவை வந்து பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா இந்த பூவை எடுத்துட்டு இந்த சைடில் இருக்கக்கூடிய ஒரு மாதிரி சின்ன பெட்டல் மாதிரி தெரியும் பாருங்க, இதையும் நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்கோ. ஸோ இதை வந்து நறுக்கவே உங்களுக்கு வந்து வராது. ஸோ இது மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தது அப்படின்னா அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் இது மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு பேட்சாக அப்படி எடுத்து நறுக்கிறதுக்கு வந்து சௌரியமாக இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு இந்த வாழைப்பூ உரிச்சு நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு மீதியை வந்து நீங்கள் ரப்பர் பேண்டோ இல்லை இது மாதிரி ஏதாவது போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு வந்து சௌரியமாக இருக்கும். ஸோ ஃபுல்லாக ஒரு பூ ஃபுல்லாக நமக்கு வந்து ஸ்மா ஒரு மூணு நாலு பேர் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலிக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ ஒரு பூ வாங்கினா ஒரு நாளைக்கு வாழைப்பூ பருப்பு உசிலி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது ஒரு நாள் வந்து கூட்டோ இல்லை வேறு ஏதாவது நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் இது மாதிரி உரிச்சு எடுத்துன்ட்டு மிச்சத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே வச்சுட்டே அப்படின்னா ஒரு ஒரு பெட்டலாக அப்படியே உறிஞ்சு உங்களுக்கு வந்து பூ ஃபுல்லாக கருத்து போகிற மாதிரி ஆகிடும். அதனால இந்த பூ வந்து விரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா ஒரு நூல் கண்டோ இல்லை ரப்பர் பேண்டோ நீங்கள் வந்து போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா வீணாக போகாமல் இருக்கும். ஸோ பூ வீணாக போகிறதுங்கிறத விட அந்த பூக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வாழைப்பூ வந்து பார்த்தீங்கன்னா கருத்து போகாமல் இருக்கும். அதுக்காக தான். ஸோ இது மாதிரி ரப்பர் பேண்ட் வந்து போட்டு வச்சுக்கோங்க. இல்லைனா ஒரு சின்ன பீஸ் நூல் எடுத்து அந்த நூலை வந்து இது மாதிரி கட்டி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த பெட்டல்ஸ் எல்லாமே வந்து உதிர்ந்து போகாமல் வேஸ்ட் ஆகாமல் உங்களுக்கு இருக்கும். ஸோ வாழைப்பூ வந்து வாடி போயிடுது அப்படின்னா ரொம்ப காஞ்சி போயிடுதுன்னா உங்களுக்கு வந்து நறுக்கினாலுமே நல்லா இருக்காது. அதுக்காக தான் இது மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சௌரியமாக இருக்கும். வாழைப்பூவெல்லாம் பொறுத்தவரையும் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் நம்ம அப்படியே வாங்கிட்டு அதை வெளியிலேயே வச்சு ரெண்டு மூணு நாளை யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வாழைப்பூ எல்லாத்தையுமே உரிச்சிட்டு க்ளீன் பண்ணி நறுக்கிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தேவையான அளவு வாழைப்பூ வந்து பொடி பொடியாக நறுக்கி மோர் ஜலத்தில் போட்டு வச்சுருக்கேன். இது மாதிரி மோர் தண்ணியில் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து கருத்து போகாமல் இருக்கும். இப்போது இந்த வாழைப்பூ பருப்பு உசிலி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக கடாயில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நறுக்கி எடுத்து வச்சுட்டுருக்கிற அந்த வாழைப்பூவை வடிச்சிட்டு அதையும் வந்து சேர்த்துட்டுருக்கேன். இது கூடவே தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா புளிஜலம் வந்து விட்டுருக்கேன். ரொம்ப நிறையா வேண்டாம், கருத்து போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து கொஞ்சமாக புளிஜலம் வந்து விட்டுருக்கேன். இப்போ இந்த புளி தண்ணி சேர்த்துட்டு நம்ம நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடி நல்லா வந்து வேக வச்சுக்க போகிறோம். ஸோ குக்கர்லேயோ இல்லை வேறு எதுலேயும் வேக வைக்கணுங்கிறதுல பாத்திரத்தில் வேக வச்சாலே உங்களுக்கு வந்து நல்லா வெந்து வந்துடும். இது வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து வாழைப்பூ க பருப்பூசலிக்காக ஊற வச்சது எல்லாத்தையும் அரைச்சிக்கலாம். முதல்ல ஊற வச்ச அந்த மிளகா வத்தல் சேர்த்துட்டு ஊறின பருப்பையும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு வந்து மிளகா வத்தல் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு அஞ்சு அளவுக்கு மிளகா வத்தல் வந்து சேர்த்துட்ருக்கேன். இது கூடவே காரத்துக்காக ஒரு பச்சை மிளகா, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டுருக்கேன் ஃப்ளேவருக்காக. இப்போ இது எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா வந்து அரைச்சிக்கலாம். பருப்பு ரொம்ப இல்லாத அளவுக்கு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது வாழைப்பூ பருப்பு உசிலிக்கு தேவையான அளவு நம்ம வந்து அரைச்சி எடுத்துட்டாச்சு. இந்த பக்கம் வாழைப்பூவுமே நல்லா வெந்து வந்துட்டு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அந்த கலரும் மாறலை. ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து கொஞ்சமாக புளிஜலம் விட்டோம். இப்போ இதை வந்து வடிச்சிட்டு எடுத்துக்கலாம்.
அடுத்து கடாயில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி, தேவையான அளவு பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம பருப்பு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அது எல்லாத்தையுமே இதில் வந்து சேர்த்துக்கலாம். பொதுவாக பருப்பு உசிலி வந்து பார்த்திங்கன்னா பருப்பை வந்து நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் பருப்பு உசிலி பண்ணுவோம். பட் நான் வந்து இன்னைக்கு இந்த மெத்தடில் உங்களுக்கு வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். இதுவுமே ரொம்ப சூப்பரான ஒரு மெத்தட், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த எண்ணெயிலேயே நம்ம அரைச்சி வச்ச இந்த பருப்பை சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கணும். ஸோ உதிர் உதிராக ஆகிற அளவுக்கு இந்த பருப்பு நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா கலரிக்கணும். ஸோ கேஸ் வந்து ஃபுல்லாக சிம் பண்ணிவிட்டு இது மாதிரி நல்லா கலரி விட்டுக்கோங்க. ஒரு மூடி போட்டு மூடி வச்சு விடலாம். ஸோ இதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக நீங்கள் விட்டால் மட்டும்தான் இது வந்து நல்லா இருக்கும். ஸோ நார்மலாக பருப்பு உசிலி பண்ணுறதுக்கு தாளிப்புக்கு கடைசியாக நம்ம கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கிறது தான். பட் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக யூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். பட் டேஸ்ட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நார்மலாக நம்ம வந்து பருப்பு உசிலி வேக வச்சுட்டு பண்ணக்கூடியதுக்கும் இதுக்கும் வந்து நிறைய உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ சிம்மில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் பருப்பு வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்து வர ஆரம்பிச்சுடுது. ஸோ ஓரளவுக்கு நல்லா வெந்தெடுத்து அடி பிடிக்கிற மாதிரியோ இல்லை சைடில் ஒட்டிக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டுருக்கேன். இன்னும் கூட நல்லா உங்களுக்கு வந்து உதிர் உதிராக வரணும். அந்த அளவுக்கு இதை வந்து நல்லா சிம்மில் வச்சு நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். ஸோ நார்மலாக நம்ம வந்து பருப்பு உசிலி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு மெத்தடில் வந்து பண்ணி காமிச்சிருக்கோம். எல்லாமே வந்து ஸ்டீம் பண்ணிட்டு எப்படி பண்ணுறதுங்கிறது தான் வந்து பண்ணி காமிச்சிருக்கேன். பட் இது வந்து ரொம்ப புதுசாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும் நல்லா உதிர் உதிராக ஆயிடுது. ஸோ இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துடுத்துனாலே உங்களுக்கு வந்து பருப்பு உசிலி நல்லா இருக்கும். இது வந்து நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் மிக்சியில் போட்டு ஒரு பல்ஸ் கொடுத்து எடுக்கணுமா இல்லை கையால் ஒதுக்கணுமா அப்படிங்கிற அந்த ஒரு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. கரண்டியால் இது மாதிரி நம்ம உதுத்து விடும்போதே உங்களுக்கு வந்து உதிர் உதிராக ஆகிடும். நார்மலாக ட்ரெடிஷ்னலாக இருக்கக்கூடிய அந்த பருப்பு உசிலி வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி கொஞ்சம் கட்டி கட்டியாக தான் இருக்கும். ஸோ அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். அதே மாதிரி வாழைப்பூ நம்ம வேக வச்சோம் இல்லையா, அதை நல்லா வடிச்சுட்டு கையால் புழிஞ்சிட்டு தண்ணி இல்லாமல் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணியோடு அப்படியே சேர்த்துட்டோம் அப்படின்னா கட்டி கட்டியாக ஆகிடும், உங்களுக்கு கூட்டு மாதிரி அப்படியே ஒன்றாயிடும். அதனால கையால் நல்லா புழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வாழைப்பூ வந்து சேர்த்துக்கோங்க. வாழைப்பூ சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி கலந்து விட்டுடலாம். ஸோ உதிர் உதிராகவும் இருக்கும், அதே சமயத்தில் அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெய் விட்டு நம்ம வந்து இதை நல்லா வதக்கி எடுக்கும்போது அந்த தேங்காய் எண்ணெயோட ஃப்ளேவரோட ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டுருக்கேன். இது ஃபுல்லாகவே நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் பண்ணலாம். நான் வந்து கொஞ்சம் கடலை எண்ணெய் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துட்டுருக்கேன். மொத்தமாக இதுக்கு வந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டுருக்கேன். எண்ணெய் எல்லாமே வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். பட் ரொம்ப நிறைய எண்ணெய் விடலை, இதுக்கு தேவையான அளவு தான் எண்ணெய் வந்து விட்டுருக்கேன்.
வாழைப்பூ சேர்த்துட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஸோ மெண்ணெய் அடைக்கவே அடைக்காது இந்த paruppu usili வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்டீம் பண்ணாமல் பண்ணுறோமே எப்படி இருக்கும்னு நீங்கள் வந்து ஃபீல் பண்ணவே வேண்டாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இதை வந்து சாதத்தில் போட்டு கலந்து சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லா இருக்கும். இல்லைன்னா மோர் குழம்புக்கு நீங்கள் வந்து தொட்டுண்டு சாப்பிட்டாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். மோர் குழம்பு சாதத்துக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு காம்பினேஷன். ஸோ அந்த ட்ரெடிஷ்னலான ஒரு மெத்தடில் எப்பவும் paruppu usili எப்படி பண்ணுவாலோ அதே மெத்தடில் தான் நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். பார்க்குறதுக்கே அவ்வளோ கலர்ஃபுல்லாக ரொம்ப சூப்பராக வந்து vazhaipoo paruppu usili ரெடி ஆகிடுது. ஸோ நம்மளோட ட்ரெடிஷ்னலான முறையில் vazhaipoo paruppu usili எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். கண்டிப்பாக எல்லாரும் இந்த வாழைப்பூ பருப்பு உசிலியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.